ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
ஒரு ஆணையம் போட்டது எதுக்கு?
இல்ல இல்ல
விசாரணையே பண்ண வேண்டாங்கிறது.
எதுக்கு கல்லை தூக்கி போடுறதும் கமிட்டி போடுறதும் ஒன்றுன்னு நீங்கள் நீங்கள் ஒத்துக்கிட்டு போகிற கம்மிட்டியா?
ஆ அதே அதேதான்.
மன்னிக்கணும் சார், இப்போ அதெல்லாம் இல்லை. அதெல்லாம் எடப்பாடி கவர்மெண்ட்டில் போட்டார் பாருங்க ஆறுமுகம் கமிஷனு, அதுக்கே உயிர் கொடுத்து நாங்கள் தான் கூப்பிட்டு வந்து ரிப்போர்ட்டை ஃபைலை வாங்கினோம்.
ம் ம்
அதனால் எங்களில் அதெல்லாம் நடக்காது.
ஃபைல் என்ன பண்ணீங்க?
நாங்கள் கேட்டோம், அருணா ஜெகதீசன் ஆணையத்தை போ போடுறோம்,
இல்ல இல்ல ஃபைல் என்ன பண்ணீங்க சொல்லுங்க.
ம் தூத்து தூத்துக்குடி சம்பவத்துல தூத்துக்குடி சம்பவத்துல அருணா ஜெகதீசன்
போட்டுட்டோம். அதுக்கு பின்னால் உடனே இம்மிடியட்டாக
இதே அதான்
அவர்கள் அதே ஆணையம் அவங்க கொடுத்த தீர்வு என்ன, அதற்கு நீங்க செய்த ஆக்ஷன் என்ன?
போடுங்க. ரைட்டு, ஒன்றே ஒன்று சார், அதில் ஒரே ஒரு போலீஸ் ஆஃபீஸருக்கு ப்ரமோஷன் வந்துருச்சுன்னு எல்லாரும் சேர்ந்து குதிக்கிறீங்களே, உங்களுக்கு தெரியும் அதை ரொட்டீனாக ப்ரொசீஜராக போலீஸ் ஆஃபீஸருக்கு எப்படி ப்ரொமோஷன் கொடுப்பான்னு?
அவர் தான் காரணம் சார்.
சார் நடவடிக்கைக்கு
இல்ல சார், ப்ரொமோஷன் எல்லாரும் கொடுக்கணும். அவர் தான் காரணம்னு ஒருத்தர் சொன்னா பதவி விலக்கம் கொடுக்கணுமா,
பதினேழு பேர் ரெக்கமெண்டேஷன்.
சார்
பதவி நீக்கம் கொடுக்கணுமா, ப்ரொமோஷன் கொடுக்கணுமா? கரூர்ல ஒரு ஒரு அம்மா ஈபி பேட்டி கொடுக்காங்க, அவங்களுக்கு சென்னையில போஸ்டிங் கொடுக்குறீங்க.
நீங்கள் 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 மன்னிக்கணும், அது இல்லை இல்லை அது நடவடிக்கையில் இருக்கும்போதே நீங்கள் இவ்வளோ கொஸ்டின் வைக்கக்கூடாது.
தூத்துக்குடி ஆணையம் வந்து
அது கோர்ட்டோட மானிட்டரிங்கில் இருக்குது, அது நடவடிக்கையில் இருக்குது.
சார் அப்படின்னா
நீங்கள் ஐயா அதுக்குள்ள டீப்பாக போகிறீங்க, நாங்கள் அதுக்குள்ளே போகலையே
இல்ல சார், அப்படிதானே சார் பேசுவாங்க. இல்ல சார், நம்ம ஒரு வழக்கு இருக்கும்போது குற்றச்சாட்டு ரெண்டு தரப்பும் பேசத்தானே சார் செய்வாங்க.
அண்ணா ஒரே ஒரு என்னோட கேள்வி சேர்த்தே சொல்லட்டும் அண்ணா.
சார். இப்போ நாங்கள் நாங்கள் என்ன உங்களுக்கு கேட்குறோம், இப்போ நீங்கள் எஸ்ஐடி போட்டுது, எஸ்ஐடி போட்டோம், நாங்கள் நீதிமன்றம் போட்டது, நீதிமன்றம் போட்டதுக்கு நாங்கள் ஓப்பனாக வந்து ஹோம் செக்ரட்டரி வந்து நடந்ததை கேள்விகள் அத்தனையும் வர்றதுனால விளக்கம் கொடுத்தோம்.
நீதிமன்றம் போட்டுச்சு. ஆமா,
ஆணையம் அரசு தரப்பு விளக்கத்தையும் ஒன்று சொல்கிறேன், உள்துறை செயலாளர் விளக்கம் கொடுக்குறாரு.
உள்துறை செயலர் வந்து ஒரு விளக்கம் இல்ல ஒரு செகண்ட், ஒரு செகண்ட் இல்ல, உள்துறை செயலாளர் ஒரு விளக்கம் கொடுக்கிறார்.
ரைட்டு,
அவருக்கு கீழே வர்ற ஐஜி எப்படி அவருக்கு மாத்தி சொல்லுவார்?
ஏங்க நீங்கள் நினைக்க நீங்கள் நீங்கள் சார் நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன், வாரியன்னு ஒன்று கொடுத்துட்டு தனியாக ஆணையம்னு ஒன்று போட்ட பிறகு அது எல்லாம் இவங்க கட்டுப்பாட்டில் தான் இருக்கணும்ல நீங்கள் எதிர்பார்க்கக்கூடாது.
தமிழக முதலமைச்சர் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லிட்டு நீங்க சூர்யா விட்டு விட்டா மாத்தி பேசிடுவாரா?
அந்த நம்பிக்கை இல்லாமல் நீங்கள் இந்த கவர்மெண்ட்டே ரன் பண்ண முடியாது. அப்படி பார்த்தா ஏடிஎம்கே கவர்மெண்ட்டில் கொடுத்துரு, ஏடிஎம்கே வேலை செஞ்ச அத்தனை அதிகாரியும் திமுகவுக்கு வருது.
திருமாவளவன் சாருக்கே நம்பிக்கை இல்லையே, கண் துடைப்பு நடவடிக்கைன்றார் அந்த ஆணையத்தை.
நாங்கள் திமுக ஆட்சிக்கு வந்துருச்சு, அத்தனை பேரும் ஏடிஎம்கேல வேலை பார்த்தவங்க தூக்க எல்லாத்தையும் புதுசாக எடுக்க முடியாது.
இல்ல இல்ல, டிஜிபி
சார்
அண்ணா
டிஜிபி சிஎஸ்
உங்க
இது என்ன
உங்களுக்கு ஏத்த மாதிரி
கூட்டணி கட்சியே அந்த ஆணையத்தின் மீது
சார் நீங்கள் கேள்வி கேட்கறது
சூடான கேள்விங்க.
நம்பிக்கை இல்லை, கண் துடைப்பு நடவடிக்கை திருமாவளவன் சொல்றாரு.
சார்? அதை விட கேவலமா இன்னைக்கு அதை விட கேவலமா சுப்ரீம் கோர்ட்டு பேசியிருக்கு, அதுக்கு யாராவது பதில் சொன்னீங்களா?
ஏன் சொல்றாரு சொல்லுங்க. இல்ல இல்ல திருமாவளவனே
என்ன மேட்டர்னா
என்ன கேள்வி கேட்கல?
சொல்றாரு.
என்ன மேட்டர்னா
தமிழனே இல்லாத ஒரு ஆளை போடு அப்படின்னு
அப்படிலாம் இல்ல இல்ல இல்ல
ஒரே நிமிஷம் அண்ணா.
பேசுனது எங்கன்னு சொல்லுங்க.
இல்ல இது இல்ல இல்ல
அண்ணா ஒரே ஒரே நிமிஷம்,
ஒரு நிமிஷம்,
அதுக்கு கவுண்டர்
ஒரு ரெண்டு ரெண்டு செய்தி
ஒரு அண்ணன் ஒரு குற்றச்சாட்டு சொன்னாலும் சொல்றேன், தமிழனே இல்லாத ஆளை போடு அப்படின்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட் சொல்லிருச்சு.
இருக்குது.
தமிழ்நாட்டிலே விசாரிக்காதன்னு ஏன் ஜெயலலிதா வழக்கு சொன்னீங்க?
நான் விளக்கம் கொடுப்பேன், நீங்களும் எனக்கு விளக்கம் கொடுங்க.
ம்.
தமிழ்நாட்டிலே விசாரிக்க சொன்னீங்களே,
அன்னைக்கு அவங்க முதலமைச்சர் சார், முதலமைச்சர் ப்ராசிக்யூஷன் தரப்புலேருந்து போகிற அத்தனையும் எப்படி போகணும்னு உங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியும்.
இன்னைக்கு திமுக அவ்வளவுதான்.
நான் வரேன் சார், நான் வரேன் சார்.
கரெக்டா சொன்னீங்க. ப்ராசிக்யூஷன் தரப்பு அது எப்படி போச்சு பாத்தீங்களா?
அங்கே கர்நாடகத்துக்கு மாற்றணும், அங்கே யார் விசாரிப்பா சார்?
ம் ஏமாத்துறீங்க.
அங்கே ஏன்
கர்நாடகா நம்ம பங்காளியா?
கரெக்ட், ஏமாத்துனாங்க.
மாற்றணும்?
தமிழ்நாட்டுல
இருங்க இருங்க, நான் சொல்கிறேன். அங்கே ஏன் மாற்றுறோம்? இங்கே ஏமாற்றுவோம், அதனால் அங்கே மாற்றணும். அங்கே யார் போய் ப்ராசிக்யூஷன் தரப்பில் உட்காருவா?
அவர் ஆச்சாரியர் வந்து தனியா ஒருத்தர் வந்து உட்கார்ந்தாரு,
நீங்கள் சொல்லுங்க சார். நீங்கள் உங்களுக்கு எல்லாம் தெரியும் சார், எங்களுக்கு அது தேவை.
அவர் தனியா வந்து உட்கார்ந்தாரு. நாங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நீதிமன்றம், வழக்கறிஞர்கள் விசாரணை சரியில்லையா? நீங்க எதுக்கு கர்நாடகா மாத்துறீங்க?
நீங்கள் ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கணும், ஆள்றது முதலமைச்சர், முதலமைச்சர் பேர்லேயே வழக்கு.
நீங்க கர்நாடகா மாத்துறீங்க. அப்ப சார் இன்னைக்கு
அதனால தான் மாற்றினதுனால இந்த அம்மாவுக்கு தண்டனை. நீ அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க.
இல்ல சார், அதே மாதிரி தானே தமிழ்நாடு காவல்துறை மேல குற்றச்சாட்டு சார்.
இங்கே அந்த பிரச்சனை இல்லை. நீங்கள் இங்கே என்ன பிரச்சனை தெரியுமா? தமிழ்நாடு காவல்துறையில் தமிழர்கள் அல்லாத ஆளு போடு நீங்கள்.
பாஜக அதிமுக யார், பாஜக அதிமுக யார் மேல குற்றச்சாட்டு வைக்குது?